வங்கக்கடலில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். கடந்த முறை நீங்கள் வானிலை அறிக்கையில் கேட்டிருப்பீங்க, எந்த திசை நோக்கி நகரப்போகுது, எங்கெல்லாம் நமக்கு அதிக மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தொடர்ந்து நமக்கு தமிழ்நாட்டில் பதிவாகும். மழை சரிவர இல்லாத இடங்களுக்கும் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட்ல என்ன சொல்றீங்கன்னா, வெயில் ரொம்ப வர ஆரம்பிக்குது, நிறைய இடங்களில் வெயில் காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து இயல்பான வெப்பநிலை தான். அதாவது இவ்வளோ நாட்கள் நமக்கு மழை வந்ததுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் வெயிலை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நமக்கு நல்ல ஒரு வெயில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது மிக அதிகமாகவும் மிக தீவிரமாகவும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் மழை சரிவர முழு தகவலையும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கும் அப்படின்னா, கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் மட்டும்தான் பரவலாக நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் உருவாகி படிப்படியாக தொடர்ச்சியாக வடக்கு திசை நோக்கி நகர்ந்து ஆந்திர பகுதிகள், வடக்கு ஆந்திர பகுதிகள் இருக்கக்கூடிய ஸ்ரீகாகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி விசாகப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பூரி மற்றும் புவனேஸ்வர் உள்ளிட்ட ஒரிசா கடலோர பகுதிகளில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கும். பதினைந்துலேருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்ச மழை பொழிவாக இங்கே பதிவாகிட்டு அங்கேயே கரை கடந்துடாம மறுபடியும் வங்கக்கடலிலிருந்து தமிழ்நாட்டிற்கு நமக்கு வரப்போகிறது. ஆகவே மீண்டும் நமக்கு தமிழ்நாட்டில் கரை கடந்து மிதமான பரவலான நல்ல ஒரு மழை பொழிவை ஏற்படுத்தும். வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாய எச்சரிக்கை மற்றும் நிறைய மழை பொழிவு வருமான்னு கேட்குறீங்க. நிறைய மழை பொழிவுன்னா என்ன, ஒரு மூணு சென்டிமீட்டர்லேருந்து ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் இருக்க போகுது. லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பாருங்க. கடலோரத்தில் மிக கடுமையான மழை பொழிவுக்கு வாய்ப்புகள் கிடையாது. நமக்கு மிதமான மழை மட்டுமே அவ்வப்போது நமக்கு பதிவாகும். பரவலாக சாரல் மழை, மிதமான மழை, சில சமயங்களில் கனமழையாக அவ்வப்போது டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டத்தில் பகுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவுகள் இனி வரும் நாட்கள் இருக்கும். சில மாவட்டத்தில் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்கள், மாலை மற்றும் இரவு நேரங்களில் சில மாவட்டத்தில் இருக்கும். பெரும்பாலும் இந்த மழை பொழிவு எல்லாமே மாலை இரவுலேயே நமக்கு வந்து முடிஞ்சிரும். அதிகாலையில் வந்து பனிப்பொழிவாக தான் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் அதிகாலையில் பனிப்பொழிவாகவே இருக்கும். நம்ம எதிர்பார்க்கிற அந்த மிதமான மழை அல்லது பகுதியான கனமழை எல்லாமே இனி அடுத்தடுத்த நாட்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களிலேயே எல்லாமே நமக்கு முடிவுக்கு வரும். வடகிழக்கு பருவமழை எப்போ முடிய போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஜனவரி மாதங்கள் வரைக்கும் இருக்கும். ஏன்னா பொங்கல் நாட்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜனவரி இருபதுக்கு பிறகு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய இடங்கள்ல ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். பிப்ரவரி மாதத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை தமிழகத்தை விட்டு விலக ஆரம்பிக்கும். பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க.
வடகிழக்கு பருவமழை முடிந்தாலும் அடுத்த வருடம் வரக்கூடிய கோடை காலங்களிலும் அதிகளவு இடி மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கிறது. எந்தெந்த நாட்களில் இந்த மழை பொழிவுகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறது இனி வரும் நாட்களில் உங்களுக்கு ஒவ்வொரு நாட்களாக தேதிகளோடு நம்ம வந்து அறிவிக்கிறோம். இப்போதைக்கு இந்த தாழ்வு பகுதி வந்து வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசாவில் அதிக மழையை கொடுத்துட்டு மறுபடியும் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு மிதமான மழை பொழிவுகளாக நம்ம எதிர்பாருங்க. மாலை மற்றும் இரவு நேரங்களிலேயே இந்த மழை வாய்ப்புகள் பகுதியாக காணப்படும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதே போல் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் அநேக இடங்களில் மிதமான மழை பொழிவுகளாகவும், பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் கணிசமாக கடந்த நாட்கள் இருந்த பனிப்பொழிவை விட இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவுடைய தீவிரம் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். அதனால் பனிப்பொழிவும் ஒரு புறம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மழை வாய்ப்புகளும் கணிசமாக நமக்கு எதிர்பார்க்கலாம். மிதமானதிலிருந்து கனமழையாக கடலோர மாவட்டத்தில் பதிவாகும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள். இந்த ஃபெங்கல் புயல் காரணமாக நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் மிக தீவிரமாக இருந்துச்சு. கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு இதுவரை இல்லாத முந்நூறு வருடங்களுக்கு பிறகு இந்த கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகளில் நமக்கு ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் ஃபெங்கல் புயல் காரணமாக அதிக பாதிப்புகள் ஏற்பட்ட பகுதியில் இனி வரும் நாட்களில் எந்த பாதிப்புகளும் கிடையாது. லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான் உங்களுக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த டிசம்பர் மாதங்களானாலும் ஜனவரி மாதங்களானாலும் உங்களுக்கு பரவலாக மழை மட்டுமே தொடர்ந்து காணப்படும். அடுத்ததாக சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவுகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவுகள் பெரும்பாலான பகுதிகளில் ஆங்காங்கே நமக்கு தொடர்ச்சியாக பதிவாகும். உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் கடந்த நாளை விட இப்போ நமக்கு பனிப்பொழிவு மேலும் அதிகரிக்கும். இந்த ஜனவரி முதல் வாரத்தில் ரொம்ப மோசமான ஒரு பனிப்பொழிவுகள் தென் மாவட்டத்திலும் காணப்படும். அதே மாதிரி வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதுமாக அடுத்து வரக்கூடிய ஜனவரி மாதங்களில் பனிப்பொழிவு மிக மிக தீவிரமாக காணப்படும். நிறைய இடங்களில் இயல்புக்கும் குறைவான அளவுக்கு பனிப்பொழிவு அப்படிங்கிறது கடந்து போக வாய்ப்புகள் இருக்கு. குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல இயல்புக்கும் சற்று குறைவாகவே நமக்கு வந்து பதிவாகும். எந்த அளவிற்கு வரலாறு காணாத வெப்பநிலை மற்றும் வரலாறு காணாத மழை பொழிவுகள், வரலாறு காணாத பனிப்பொழிவும் இனி வரும் நாட்களில் கண்டிப்பாக அதிகரிக்கும். இனி எல்லாமே நமக்கு வந்து புதிய புதிய உச்சத்தை தொட வாய்ப்பு இருக்குது. பனிப்பொழிவாக இருந்தாலும் சரி, மழை பொழிவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அடுத்த வருஷம் வரக்கூடிய கோடை காலமாக இருந்தாலும் எல்லா நாட்களிலுமே எல்லா காலங்களிலுமே புதிய புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அடுத்த வருஷம் கோடை காலம் மிக மோசமானதாக இருக்கும். நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரையும் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக கொடுமையானதாக இருக்கும். அதிலும் உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்களுக்கெல்லாம் மிக கடுமையான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆண்டுகளில் வாட்டி வதைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாக அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து வரும் நாட்கள் நம்ம பேசுகிறோம். இப்போவே நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்க. மழை பொழிவு நமக்கு எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சுங்கிறத நம்ம சொல்லிட்டோம். தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்ட பகுதிகளுக்கும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை பொழிவுகள் இருக்கும். லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து எதிர்பாருங்க. அதிக அளவு மழை வாய்ப்புகள் கிடையாது. வெள்ளப்பெருக்கு ஏற்படாது, வெள்ள பாதிப்புகள் இல்லை. தென் மாவட்ட பகுதிகள் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை மட்டுமே சில இடங்களில் பகுதியாக பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம தெரியப்படுத்திட்டோம். அதுக்கப்புறமா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் விட்டு விட்டு பரவலாக லேசானது முதல் மிதமான மழை சில சமயங்களிலும், அதே போல் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வரைக்கும் பனிப்பொழிவுகளாகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே இனி வரும் நாட்களிலும் தமிழ்நாடு முழுவதுமாக இந்த லேசானது முதல் மிதமான மழை மட்டும் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் தான். ரொம்ப அதிக மழை கிடையாது. டெல்டாவாகட்டும் கடலோர மாவட்டங்களாகட்டும் ரொம்ப அதிக நேரம் மழை கிடையாது. ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரங்கள் வரைக்குமே பரவலாக மழை பொழிவுகள் கிடைக்கும். ஆனால் இதற்காக வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. வரக்கூடிய நாட்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வாய்ப்புகள் நிச்சயமாக எதிர்பார்க்கவே முடியாது. மழை பொழிவு அந்த அளவுக்கு கிடையாது. ஆகவே இனி வரும் நாட்களில் பள்ளிகள் வழக்கம் போல் நமக்கு செயல்படும். கனமழை காரணமாக எந்த ஒரு மாவட்டத்திலும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை வாய்ப்புகள் இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் மீண்டும் வர வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.